தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ டைரக்டர்ஸ் இருந்தாலும் சில டைரக்டர்களோட படங்கள் மட்டும்தான் அதிக அளவுல ஹிட் ஆகி மக்கள் கிட்டையும் ரீச் ஆகுது. அதுக்கு காரணம் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய டேலண்ட், ஹார்ட் ஒர்க்னு காரணமா சொல்லலாம். ஆனா அதே இயக்குனர்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா பல வருஷமாவே படங்கள் எதுவும் கிடைக்காம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இயக்குனர்கள் யாருன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது bala. இவர் எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாத்தையும் யதார்த்தத்தையும் தாண்டி நான் எடுத்தா கண்டிப்பா விருது வாங்கியே தீரும், அந்த படம் கண்டிப்பா மிகப்பெரிய ஹிட் ஆகும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஆள் தான் இந்த bala. ஆனா இவர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இவருக்கு ஏத்த மாதிரி நடிப்பு வரணும் அப்படின்றதுக்காக அந்த படத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆர்டிஸ்டையும் வச்சு செஞ்சிருவாரு. அதனாலேயே bala கிட்ட நடிக்கிறதுக்கு எந்த ஒரு முன்னணி ஹீரோக்களும் தயாரா இல்ல. அந்த வகையில கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகியும் இவருக்கு எந்த ஒரு பட வாய்ப்பும் கிடைக்காம எந்த ஒரு படமும் வெளியவும் வரல. balaவை பொறுத்த வரைக்கும் அவரோட படங்களை பாக்குறதுக்குன்னே தனி செட் ஆஃப் ஆடியன்ஸும் ஃபேன்ஸும் இருக்காங்க. அவரோட படங்கள் எல்லாமே பார்த்திருந்தா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் bala எந்த அளவுக்கு ஒரு சூப்பர் டைரக்டர்னு. bala கிட்ட ஒரு மேடையில ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, நீங்க ஏன் விஜய், அஜித், ரஜினி மாதிரி முன்னணி ஹீரோக்களை வச்சு படம் எடுக்க மாட்டீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்லியிருப்பாரு, எடுக்கிறதுக்கு நான் தயார், நடிக்கிறதுக்கு அவங்க தயாரா அப்படின்னு. எஸ், கண்டிப்பா நடிக்க தயாராகவே இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல அடி வெளுத்துருவாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டைரக்டர் மிஸ்கின். மிஸ்கின்க்கு தனி செட் ஆஃப் ஆடியன்ஸே இருக்காங்க. புரியாத கதையாகவும் என்ன நடக்குதுன்னு மர்மமாவே கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு த்ரில்லரான இயக்குனர் அப்படின்னே கண்டிப்பா மிஸ்கினை சொல்லலாம். இப்படி தொடர்ந்து படங்களை இயக்கி வந்துட்டு இருந்த இவர் நடிகர் விஷாலுக்கும் இவருக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பால துப்பறிவாளன் 2 படத்தோட ப்ராஜெக்ட் மொத்தமா நின்னுடுச்சு. இவரும் அந்த படத்துல இருந்து இப்ப விலகிட்டாரு. இப்போ மிஸ்கின் ஒரு படத்தை டைரக்ட் பண்றதை தாண்டி எல்லா படத்துலயும் நடிக்கிறதுக்கு அதிக கவனம் செலுத்திட்டு வராரு. மிஸ்கின் எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டைரக்டர் அப்படின்னு சொல்லணும்னா அதுக்கு அவரோட பிசாசு படத்தை கண்டிப்பா சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு பேய தேவதையா காமிச்ச ஒரு படத்தை இனி தமிழ் சினிமால யாராலையுமே எடுக்க முடியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது h vinoth. h vinoth எதுக்கு இந்த லிஸ்ட்ல வராரு அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இவர் எந்த இயக்குனர் அப்படின்னு தெரியாத பொழுதே வெளிவந்த படங்கள் தான் சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் 1. இந்த ரெண்டு படங்களுமே தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி படங்களா எப்பவுமே இருக்கும். பட் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம வந்த இந்த படங்களே மிகப்பெரிய ஹிட் ஆகும்போது அதுக்கப்புறமா அஜித் கூட தொடர்ந்து எடுத்த நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு போன்ற படங்களை அந்த அளவுக்கு மக்கள் ஆதரிக்கல. அதுலயும் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா வலிமை படம். அந்த படம் ரொம்ப வருஷம் தொடர்ந்து எடுத்து ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டா அமையும்னு எல்லாருமே நினைச்சாங்க. பட் அந்த படத்தை மொத்தமா எல்லாரும் கழுவி ஊத்திட்டாங்க. இதனாலேயே h vinoth மேல இருந்த நம்பிக்கை ரொம்ப குறைஞ்சிச்சு. பட் துணிவு வந்து அதை கொஞ்சம் மேல தூக்கி விட்டுச்சு. அதுக்கப்புறமா கமலை வச்சு ஒரு படம் எடுக்க போறதா ஒரு தகவல் வெளிவந்துச்சு. ஆனா கமல் இன்னைக்கு வேற ஒரு படத்துல நடிக்கிறதுக்கே ரெடி ஆயிட்டாரு. சோ h vinoth இப்ப எந்த ஒரு ப்ராஜெக்ட்டுமே இல்லாம சும்மா தான் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சங்கர். எஸ், சங்கரை இந்த லிஸ்ட்ல சொல்றது எனக்கே கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவரை மாதிரி ஒரு டைரக்டர் இனி தமிழ் சினிமாவில் வரப்போறதே கிடையாது. அதிக பட்ஜெட்டை வச்சு பிரம்மாண்டமா படங்கள் எடுக்கக்கூடிய ஒரு தரமான சம்பவத்தையும் செய்யக்கூடிய டைரக்டர் தான் சங்கர். ஆனா ரீசெண்டாவே அவருக்கு எந்த ஒரு பெரிய படமும் வராம அவர் ரொம்ப வருஷம் சினிமா விட்டு விலகி இருந்த மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் இருந்திருக்கும். ஆனா இப்போ கமலை வச்சு எடுத்த இந்தியன் 2 படமா இருந்தாலும் சரி, தெலுங்குல ராம் சரணை வச்சு உருவாக்கிய கேம் சேஞ்சர் படமா இருந்தாலும் சரி, இந்த 2 படமுமே வெளிவர முடியாம ரொம்ப வருஷங்களா தவிச்சிட்டு இருக்கு. அந்த வகையில இவரோட நேரம் சரியில்லாததுனால தான் சங்கருக்கே இந்த நிலைமை அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்துலலாம் அதிக பட்ஜெட் வச்சு நிறைய இடங்களுக்கு போய் சாங்ஸ்லாம் ஷூட் பண்ணிட்டு வருவாரு. பட் இப்போ மக்கள் அந்த அளவுக்கு சாங்ஸ்க்கு ஆதரவு கொடுக்கறது இல்ல. இப்ப எல்லாருமே சாங்ஸ்க்கு லிரிக்ஸையும் மியூசிக்கையும் மட்டும் தான் பாக்குறாங்க. பட் முன்னாடிலாம் சங்கர் சார் படத்துல வரக்கூடிய சாங்ஸ்ல இருக்கக்கூடிய லொகேஷன்லாம் அந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்கும். எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு நேரடியா அந்த லொகேஷனுக்கு போய் ஷூட் பண்ணிட்டு வருவாரு. பட் இன்னைக்கு அவரோட நிலைமை கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது selvaraghavan. காதல் மற்றும் ரொமான்டிக் படங்களை அதிக முக்கியத்துவம் கொடுத்து யங்ஸ்டர்ஸ் எல்லாரையும் சுண்டி இழுக்கும் வகையில படங்களை கொடுத்து வெற்றி பெற்றவர் தான் இந்த selvaraghavan. ஆனா சமீப காலமாவே இவர் எடுக்கக்கூடிய படங்கள் எதுவுமே நல்லா இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவர் ஒரு ஃபெயிலியர் டைரக்டரா மாறிட்டாரு. அந்த வகையில இப்ப இவர் முழுக்க முழுக்க நடிப்பு பக்கம் தான் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வராரு. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது vignesh shivan. சினிமாவுக்குள்ள இயக்குனரா நுழைந்து கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆகியும் வெறும் 5 படம் மட்டும் தான் இவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதுலயும் முன்னணி நடிகர்களோட கவனத்தை பெறுவதற்காக அஜித்தை வச்சு படம் எடுக்கிற அளவுக்கு போனாரு. ஆனா இவரோட கெட்ட நேரம் பாருங்க, அஜித் இவரை வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தையும் கைவிட்டுட்டாரு. இப்ப பிரதீப்பை வச்சு LIC அப்படின்ற படத்தை எடுத்துட்டு இருக்காரு. சோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த படம் எப்படி வருதுன்னு. கிட்டத்தட்ட 12 வருஷத்துல vignesh shivan கொடுத்த பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னா நானும் ரவுடிதான் படம் மட்டும்தான். இதை தவிர இந்த மாதிரி வேற ஏதாச்சும் ஒரு டைரக்டர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.